உலகம் பிறக்கும் முன்னே உமையவள் நான் பிறந்தேன். இந்த அகிலம் பிறக்கும் முன்னே ஆதிசக்தி நான் பிறந்தேன்.
கீழே பார்த்துக்கிறேன் சார், ஓடிட்டு இருக்கு.
இந்த அகிலம் பிறக்கும் முன்னே ஆதிசக்தி நான் பிறந்தேன்.
எப்போ கீழே இருந்தால் பார்த்துக்க, கீழே விழுந்துக்கூடாது, ஜாக்கிரதை. கீழே விழுந்தா பார்த்துக்க.
குண்டோதிர, இந்த உலகமாகப்பட்டது நீர்மயமாகி உலகமெல்லாம் அழிந்து நீர்மயமாகி ஒரு கோழி முட்டை வடிவிலே இருக்கிறதா.
தாயே. ஆமா. ஆ சரிதான்.
கோழி முட்டை வடிவில் இருக்கான் என்ற பாதி இந்த நாராயணமூர்த்தி எப்படி இருக்கிறார்?
ஆ ஆ எப்படி?
அதாவது சின்னம் சிறு குழந்தை எப்படி வண்ணமாக இருக்குமோ பிறந்த மேனியோடு அதுபோல் ஆள் இலையிலே தானே உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஆ ஆ ஓஹோ. ஆ ஏன்?
ஏன் இது என்ன நடக்குமா ஏது நடக்குமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆஹா.
இந்த கோழி முட்டை வடிவாக இருக்கார் போது இந்த பூமி ரீம் ரீம் என்று சத்தம் கேட்டு படார் என்று வெடித்தது.
ஆ ஆ ஆஹா.
அந்த நேரத்திலே மேலே சென்றது ஆகாயமாகிவிட்டது, கீழே இருந்தது பூமாயாகிவிட்டது, நடுவிலே இருந்த கருவாகப்பட்டது ஒரு அக்கினி கம்பம் போல் நிற்கின்றது.
ஆ சரிதான். ஆ ஆ ஆஹா.
அந்த நேரத்திலே பரமேஸ்வரன் பார்த்தார், உமா பார்வதியாகப்பட்டோர் பிறந்து விட்டார், இவளுக்கு பாதுகாப்பு வேண்டுமே என்ற எண்ணத்தோடு புகை மண்டலமாகத்தானே என்று சுற்றிக் கொண்டிருக்கிறாரா?
ஆமா ஆமா. ஆ ஆ சரிதான்.
ஏன் இருக்கிறார்?
ஏன் இருக்கிறார்?
எதுக்காக இருக்கிறார்?
ஆமா.
பொம்பளை பிள்ளை சக்தி இவள், இவளுக்கு பாதுகாப்பு நம்ம இல்லைன்னு சொன்னா என்ன நடக்குமோ என்ற பயம்.
ஆ ஆ பயம்.
அந்த நேரத்தில் எனக்காகத்தானே அக்கினி கம்பத்தின் அருகாமையில் புகை மண்டலமாக சுத்திருக்கிறார்.
ஆ சரிதான்.
நான் பிறந்து விட்டேன், இந்த உலகத்தை உற்பத்தனை செய்ய வேண்டுமே.
ஆ ஆ
ஆண் துணை இல்லாம ஒரு பொண்ணு தனியா ஏதாவது செய்ய முடியுமாடா?
முடியாது.
ஒரு பொண்ணை சாதிக்கணும்னு சொன்னா பல விதத்துல சாதிக்கலாம், அது சாதனை அல்ல.
ஆ ஆமா. இல்ல.
ஏன் கேட்டா ஒரு துணைவனாக இருக்கணும்.
ஏன்?
ஒரு பொண்ணுக்கு ஒரு துணை இருக்கணும்.
துணை வேணும்.
காசி மாதிரி இருந்தது அதுக்கு பேர் அர்த்தமே கிடையாது.
இல்ல.
ஏமா ஒரு பொண்ணு துணை இருக்கணுங்கிற, ஒரு பொண்ணு துணை இருக்குங்கிற.
ஆமாப்பா.
என் பொண்டாட்டி என்ன சொல்றது தெரியுமா?
ஆ ஆ
இங்க ஏன் துணை, எனக்கு என்ன துணைங்கிறா என் பொண்டாட்டி.
அங்க போகிறேன்.
என்ன ஏன்டா இருக்கா, நீ ஓடி போடா, உனக்கு என்னடா துணைங்கிறா என் பொண்டாட்டி.
ஏதோ நீ அடி வாங்கணும்னு ஆசை.
ஏமா இல்ல, என் பொண்டாட்டி சொல்றா உனக்கு துணை இருக்கு.
ஒரு விஷயம் சொல்றேன் கேளு.
ஆ சொல்லம்மா.
ஏன் கேட்டா எனக்கு எதற்காக துணை?
ஆ ஆ
பெற்ற பிள்ளைங்க இருக்கு எனக்கு
ஆமா
ஆமா.
பாதுகாக்க.
ஆ ஆ
ஆனா நம்ம ஆளுங்க பெரும்பாலுமே நல்லவனே கிடையாது தான். நான்
இல்ல.
கிடையாது, அல்ல ஏக்கம் கிட்ட போய்தான்.
சொல்ல போனா நான் கேளு,
ஆ
இவன் 200 ரூபாய் சம்பளம் வாங்கினான்னா அந்த 100 ரூபாய் கொண்டு போய் வீட்டுல சாக மாட்டான்.
ஆஹா.
இங்கே முடிஞ்சு போச்சு வேலை.
இல்ல, எப்ப 12
இவன்
ஃபோன் கடைக்கு
மணி கடை திறப்போம், அங்கதான் போவோம்.
போகும்போதே ஆடிக்கிட்டு தான் போவான்.
ஆமா.
ஆமா ஆமா.
அங்க போன உடனே என்னடி சோறு கோயம் பாக்குறேன்னு ஒரு உதவ விடுவான்.
எட்டி ஒரு உத
அவன் அங்க ராமடி ஆடுறான், பகல்ல வந்து இங்க ஆடுறான். இவன் இருந்து என்னத்துக்கு ஆச்சு, இவன் போன தொலைஞ்சு போறான் அப்படின்னு
இங்க ஆடுறான். ஆ.
அதான் இவன் ஏன்
நினைப்பாங்க.
ஆமா.
உயிரோட இருக்கான்னு நினைக்கிறான் என் பொண்டாட்டி.
அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன்.
இவன் சாவலியே.
ஆமா.
நம்ம ஆளுங்க வந்து எல்லாருக்கும் யோக்கியம் கிடையாது,
ஃபோன் ஷாப் கடைக்கு போனால்
யோகியம் கிடையாது.
அயோக்கியம்.
வச்சுப்பா.
ஆமா.
அதனால அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள் என்ன நினைக்கும், இப்படி அங்கெல்லாம் ஆடுறான் அப்படி இங்கேயும் வந்து பகல்ல ஆடுறானு, இவெல்லாம் இருந்து என்னத்துக்கு சாரம் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா.
என்ன நினைக்க ஆடுறானே, இருந்து என்ன புண்ணியம்? ஆமா.
என் பொண்டாட்டி மட்டும் நினைக்கிறான் இவன் எதுக்கு இருக்கான்.
எம்மா.
இந்த பெண்ணாக பிறந்தவள் தானே அந்த உய்வார் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று லிங்காதனம் பிடித்து பரமேஸ்வரனை கோரி அரிதாக தவத்தை செய்து வருகிறார்.
ஆமா. சரிதான். ஆமா. ஆமா.
அந்த நேரத்திலே இவர் செய்யும் தவமாகப்பட்டதை பார்த்து விநாயகப் பெருமானாகப்பட்ட சின்னம் சிறு குழந்தையாகத்தானே அம்மா வென்று ஓடு ஓடி வருகிறார் விநாயகப் பெருமான்.
ஆ. பார்த்து ஆ. ஓஹோ, விநாயகர். ஆமா.
அப்படி விநாயகப் பெருமான் பின்னாடிதான் வரும், பிள்ளை வருகிறது.
ஆ.
அந்த பிள்ளையாகப்பட்டது அம்மா என்று அழைக்கும் போது நம்ம எப்படா கூப்பிடணும்?
வருகிறது.
அந்த பிள்ளைய மகனே என்றுதான் அழைக்கணும்.
அம்மா மகனே கூப்பிடணும். ஆமா.
மகனே என்று அழைப்பித்து தான் அருகாமையில் அமரச் செய்தேன்.
ஆ. ஆமா.
இரண்டாவது, கணவன் வேண்டும் என்றுதான் பூஜை செய்கிறோம்.
ஆ. ஆமா.
இருந்தாலும் அம்மா என்று அழைத்து ஒரு குழந்தை வருகிறது.
ஆ.
இது யார் பெற்ற பிள்ளையோ, அதாவது யார் பெற்ற பிள்ளையோ அப்படி என்று யோசித்து இதற்கு பெயர் என்ன வைக்க வேண்டும்?
ஆ. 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 ஆ.
விநாயகர், பிள்ளையார்.
விநாயகர். ஆ.
இந்த பிள்ளை யார்?
ஆ.
நம்மளை அம்மா அழைக்கிறது இந்த பிள்ளையார்.
யார்?
அதனால் பிள்ளையார் என்று அவருக்கு அமைத்தார்கள்.
பிள்ளையார்.
அதன் பிறகுதான் கணபதி, விநாயகர் எல்லாம் பேர் வந்தது.
சரிதான். ஆ.
இரண்டாவது தரமாத்தானே பூஜை செய்தார்.
ஆமா.
பின்புறமாக இருந்த நாராயணமூர்த்தி தங்கா தங்கா என்று அழைக்கிறார். ஒரு பொண்ணை பார்த்து அக்கான்னு கூப்பிட்டா தம்பின்னு சொல்லணும்.
ஆமா.
நம்ம தங்கச்சின்னு கூப்பிட்டா அவங்க என்ன நினைக்கலாம்? அண்ணனா தான் நினைக்கணும்.
ஆமா.
அந்த நேரத்துல திரும்பி பார்த்து அண்ணா என்று அழைப்பித்தார்.
ஆ. ஆ. ஆஹா. ஆ.
அழைப்பித்து அமர செய்து விட்டார்.
ஆமா.
ரொம்பவும் கோபம்.
ஆஹா.
ஏன்?
ஆ.
காம குரோத மத மாத்திரை மீறி நம்ம கணவன் வேண்டும் என்று அழைப்பு செய்கிறோம்.
ஆ. செய்தோம்.
இப்படி தங்கா வென்றும் அம்மா என்று அழைத்தீரே என்று இந்த பூமியை தானே ஓங்கி வலது கரத்தினால் அறைந்தேன்.
அம்மா என்று வருது. ஆஹா.
அறைந்து மீண்டும் தவங்கள் செய்தேன்.
ஆ. ஆஹா.
அந்த நேரத்தில் பின்புறமாக இருந்து பெண்ணே பார்வதா என்று அழைப்பித்த சத்தம் கேட்டது.
ஆ. ஆ. ஆஹா.
எனக்கு அப்பதான் அந்த ஆசை வந்துச்சு.
ஆஹா.
ஓடாடி சென்று கட்டி அணையலாம் என்று போகாமல்
ஆமா.
பரமேஸ்வரன் நில்லு பொண்ண, என்ன அவ்வளவு வேகமா ஓடியார, நில்றி நில்லு அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஆ, ஏன் முடியாது, நில்லு. ஆ. ஆமா.
என்னங்க என்று கேட்டேன்.
ஆ.
ஆனால் நீ பிறந்தது உண்மைதான், எங்கள் விற்பனை செய்தது உண்மைதான்.
உண்மைதான். ஆ. ஆ.
ஆனாலும் உன் நெத்தைக்கண் இருக்கிறது பாரு, அந்த நெத்தைக்கண்ணை என்கிட்ட கொடு, அதன் பிறகு உன்னோடு கூடிக்குள்ளாக சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆமா. கொடு. ஆமா. சரிதான்.
இந்த பூமி பாரத்துல பொண்ணா பிறந்தவங்க அத்தனை பேருமே இலகிய மனது.
ஆ. ஆமா.
கணவர் ஏதாவது கேட்டா கொடுத்துருவாங்க தான்.
ஆமா.
ஆனா அப்புறம் தான் யோசிப்பாங்க, ஏன் நம்ம நகையை ஏன் கட்டி கொடுத்தோம் அப்படின்னு.
ஆ. ஏன் கொடுத்தோம்னு. ஆமா. ஆ.
அவர் நல்லதுக்கு செய்யறாரா கெட்டதுக்கு செய்யறாரான்னு தெரியாது, கொடுத்துருவாங்க.
தெரியாது. ஆமா.
அதன் பிறகு யோசிப்பார்கள்.
ஆ.
அந்த மாதிரி நான் என்ன நினைத்தேன், நமக்கு கணவர் தான் முக்கியம் என்ற எண்ணத்தோடு என்னுடைய நெத்தை கண்ணை எடுத்து அவர் வலது கையிலே கொடுத்தேன்.
ஏன் வேண்டுமென்று. ஆஹா.
பரமேஸ்வரன் வாங்கிய உடனே குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தமாகப்பட்டது இந்த பூமி வாரத்தில் சொட்ட ஆரம்பிச்சது.
ஆமா. சரிதான்.
அப்பதான் பரமேஸ்வரன் நினைச்சார், சக்தியினுடைய உதிரமாகப்பட்டது கீழே விழுந்தால் இந்த பூமியை அர்ப்பணம் செய்து விடுவேன் என்று ஓடோடி வந்து அவருடைய பெருவிரலால் தானே என்று அழைத்து பிடித்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஓஹோ,
இன்னைக்கும் பொண்ணுங்க பொட்டு வைக்கிறது அதுக்கு தான் காரணம்.
அதுக்குதானா?
பல நிறைய ஸ்டிக்கர் பொட்டு வந்துருச்சு.
ஆமா.
ஒரு பொட்டை 3 பேர் ஒட்டிக்கலாம், இல்லை 4 பேர் கூட ஒட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம்.
ஏன்னா யார் வேணாலும் அந்த கண்ணாடி ஒட்டி வச்சு இவங்க குளிச்சுட்டு வந்துருவாங்க, அவங்க அடுத்தவங்க ஒட்டிட்டு வருவாங்க.
ஆமா.
அது அப்படி இல்லை, அதற்கு பேர் பொட்டு கிடையாது, அது நாய்த்தோல் பொட்டுங்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
அது அப்படி இல்லை, குங்குமம்னு வைக்கிறாங்க பாரு இந்த வாக்கில, அதுக்கு பேர் தான் பொட்டு.
ஆ வாக்கல. ஆ போட்டு.
போகட்டும்.
ஆ
அப்படி இந்த உய்வாரத்திலே தான் பிறந்து மக்களை தான் அர்ப்பணம் செய்து நீண்டாயில பெற்று பரமேஸ்வரனாகப்பட்டவன் என்னை பார்த்து முன்னே பிறந்துட்டாய் என்ற எண்ணத்தோடு என்னை அக்கினி பிரதான பிரவேசம் செய்ய சொன்னார்.
திறந்து. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ சரிதான்.
அக்கினி பிரவேசம் செய்து அதன் பிறகு மீண்டும் இந்த விற்பனை செய்து அவர்கள் இடபாகத்தை சேர்த்து அன்னவருக்குத்தானே பாரியாளாக இருந்து உமா பார்வதி என்று தெரிந்து கொண்டாயா?
சார். ஆமா. ஆ ஆ ஓ, தெரிஞ்சுக்கிட்டம்மா.
தெரிந்து கொண்டாய்.
ஆமா.
இருந்தாலும் இந்த சபை நாடு வந்ததே, யார் அழைப்பித்தார், இதற்காக சபை நாடு வந்திருக்கேன் தெரியுமா உனக்கு?
ஆ ஆ ஆ தெரியாதம்மா, சொன்னா தெரியும்.
அப்படியா? அந்த
நான் புலிதோல் அணியும் ஏற்றி பொக்கலாமா இந்த மூர்த்தி. நான் புலிதோல் அணியும் மூர்த்தி பொக்கலாமா இந்த அந்தரவாசிக சித்தகலங்கிற அந்தரவாசிக சித்தகலங்கிற அவர்கள் வாசிகள் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி அழைத்துக் கொண்டு வருவார தெரிவித்தேனே, அம்மன் வந்து விட்டதா?
ஆமா சுவாமி, சிம்மாசனத்தில் அமருங்கள், மகிழ்வோடு அழைத்து வருகிறேன்.
பரமேஸ்வரன் எதிர்பார்ப்பதா சொல்லும்.
அப்படியே அழைத்து வருகிறேன்.
கொண்டோதிர எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கிறாரா?
அம்மா, ஆமா, எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்.
அப்படியே ஆகட்டுமடா கண்ணே.
அப்படியே போகலாமா?
வேணாம் வேணாம்
அல்லது சுவாமி
உமா
வணக்க சுவாமி.
வணக்கம்.
உலகமெல்லாம் நீங்கள் இணையில்ல மொழி புகழும்
ஐயா இணையில்ல இணையில்ல மொழி புகழும்
பங்கச்சித்திரை
டீ சாப்பிட்டீங்களா? ஆமாப்பா, நான் டீ சாப்பிட்டு.
சுவாமி என் சிந்தையில் தியான செய்தேன்.
தேவி
என் சிந்தையே என் சிந்தையில் தியானம் செய்தேன்.
நான் பக்தியாய் மலர்கள் கொண்டே சுவாமி இந்த பாவையார் வந்த தேவி
தேவி
இந்த பாவையா பாவையா வந்த தேவி
கல்ப கல்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிறா.
பணிந்திட்டேன் உன் வாதம் அதை சிந்தையில் மனமகிழ்ந்தேன். நாதா உந்தன் பாத நாதா உந்தன் பாத நங்கையாரும் போட்டி மல்லிகையெல்லாம் மல்லிகையெல்லாம் மலராடிய போட்டி பதம் போற்றினே மலர்காத்தினே பதம் போற்றினே மலர்காத்தினே. கணபதி தங்களாசை மனைவி உமா பரமேஸ்வரன் இடபாகத்தில் இருக்கக்கூடியவள் நான்.
தேவி சரிதான்.
உமா பார்வதியாகப்பட்டவள் அந்த சென்று மல்லிகை முல்லையில் வார்த்து உங்க வார்த்தாது முன்னை என்று சொல்லக்கிற மலையை கொண்டு வந்து
ஆமா.
கொண்டு வந்து
தங்கள் வாதத்தை பன்னிரார்கள் பட்டாடு பட்டி கொண்டு வந்த மலர் தங்கள் வாதத்தை அச்சித்து இட சாரி வலசாரியாகத்தன ஓடோடி வந்து இரு கரங்குப்பி சிரவணங்கி நீகமணக்கும் சுவாமி
ஆ ஆ
சுகமாக வாழ்வாய் அம்மனே.
ஐயனே.
அந்த மலையாள பெருமை நீ
சரிதான்.
எந்த இடவாரம் நீங்காமல் சுகமாக வாழ்வாய் என் ஆசிரமத்தில் சென்று.
ஆமா ஐயனே, தங்கள் அருகில் இருக்கக்கூடிய உமாவாகப்பட்டவள் என்றென்றைக்கும் உங்களோடு இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறீர்கள். இருந்தாலும் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் மலை மீது அமர்ந்து தங்கள் அருகாமையில் இருக்கும் குண்டோதரை விட்டு தன் உமா பார்வதி அழைத்து வரும்படியாக தெரிவித்தீர்களே, அந்த தேதியை என்ன ஏனோ சுவாமி
தெரிவித்தேன். நீங்க யாரோ
ஆனால் கேளுங்கள்
சொல்லுவாய் பெண்ணே.
எறும்புகளை அனுமதி 84 நூறாயிரம் ஜீவன் படைத்து அவர்களுக்கு ஊட்டி வளர்க்கக்கூடிய பரமேஸ்வரனி அப்பேற்பட்டவன் இடபாகத்தில் இருந்து மக்களுக்குத்தானே நானும் சேர்ந்து ஆசீர்வாதம் கொடுத்து வந்திருக்கிறேன்.
சரிதான் சரிதான் உண்மைதான்.
இருந்தும் தானே இப்பேற்பட்ட நேரத்தில் அழைப்பித்து ஆசீர்வாதம் கொடுத்தது கொஞ்சம் சந்தேகத்தோட கேட்கிறேன். என்ன ஏனோ சுவாமி சுவாமி அந்த காரணம் அறியே கண்ணினம் தெரிய அந்த காரணம் அறியே காரண பிரணவதி, நம்ம இருப்பதோ கைலங்கிரி.
அப்படியா? கைலைமேடு
ஆனாலும் அங்க இருப்பதோ மலை குன்றிலே தான் நம்ம வாழ்ந்து வருகிறோம்.
உண்மைதான்.
இருந்தும் உமா பார்வதி அழைத்து வரும்படியாக தெரிவித்த காரணம் யாது?
ஏய் காலை குறைச்சி விடாத.
என்ன சுவாமி, ஏதாவது குறைகள் இருக்கிறதா உங்களுக்கு தொண்டு வேலை செய்ததில்?
காலை ரெட்டினா வந்து
யாதும் குறைவல்ல.
அப்புறம் என்ன சுவாமி?
ஒரு முக்கியமான செய்தி உம்மிடத்தை தெரிவித்து போகலாம் என்று அழைத்தேன்.
தூங்குற வீட்டு போ தூங்கு.
அப்படியா?
அழைத்தகரான
கண்ணே
அழைத்த காரணம் தன்னை தழைத்த உலகம் உன்னை அழைத்த காரணம் தன்னை இந்த தழைத்த உலகம் தன்னை உனக்கு
தகத்தான்
வழக்கமாக தினந்தோறும் காலையில் எழுந்து உடனே தூபதீபங்களை கங்கைக்கரை சென்று ஸ்நானபானம் முடித்து நிச்சயம் முடித்து எங்கு புறப்படுவேன்?
சென்று முடித்து ஆமா. ஓஹோ, மக்களுக்கு படியளக்கத்தானே செல்வீர்கள்.
ஆமா, அங்க எறும்பு கடை யானை முதல் எல்லையை பார்த்து நின்றான் வந்தேன்.
ஓஹோ,
எறும்பு கடை யானை முதல் ஆக சித்தே எதிர்பார்த்து தாடி நின்றான் வந்து
எறும்புகளை
அது நேராக நாடு சென்று சீராய் போய் நேராக நாடு சென்று சீராய் போய் பரமானி சென்று எறும்புகளை அறுபத்தி அபிதாச்சல் ஊராத சீர்மைகளுக்கும் காலில் எழுந்து உடனே இந்த பரமேஸ்வரன் சென்று படி அழைத்தால்தான் அவர்கள் உண்டு கழித்து சுகமாக வாழ்வார்கள்.
ஆமா, சரிதான். ஆமா
அந்த பழக்கத்தின்படி என்று போக வேண்டும் அல்லவா?
ஆமா சுவாமி.
அதுக்குத்தான் உண்மை அழைத்து தாம்பூலம் பெற்று போகலாம் என்று உண்மை அழைத்தேன்.
ஓஹோ, கொண்டாதுல வாங்கடா. சும்மா சொல்லக்கூடாது.
ஆமா.
எங்க வீட்டுக்காரரு இந்த மக்களுக்கு படி இறக்கவில்லை என்றால்,
ஆமா,
பாமர மக்களுக்கு
மக்களுக்கு படி அளக்கவில்லை என்றால் மக்கள் எல்லாம் பசி வட்டினே காத்தானே வாடி விடுவார்.
ஜீவ
மாறிவிடும்.
ஆமா,
ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு நாள்
என்ன சந்தேகம்?
உனக்கு என்ன
தினந்தோறும் படி அளக்கிறேன் படி அளக்குறங்களாங்களே,
ஆமா.
இவரு
அடியால் அளக்கிறாரு நுனியால் அளக்கிறாருன்னு பார்க்கணும் சந்தேகம்.
அப்படின்னு உனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
சரி,
ஆனா சும்மா இருக்கல. நான் ஒரு சிமிழ் எடுத்தேன், அதாவது குங்கும சிமிழ் எடுத்தேன் ஒன்றை.
ஆ ஆ ஆ ஆமா.
அதில் ஒரு சித்தரும்பை பிடிச்சு அதுல போட்டேன்.
ஆ ஆ
முந்தியில முடிஞ்சேன், சொருவிட்டேன்.
எப்படி ஒரு படி அளக்கிறார் பாப்போம் அப்படின்னு.
பாப்பமே அப்படின்னு
பாக்குமா? ஆ
சரி,
காலையில் எழுந்த உடனே அவருக்கு பணிவிட வேலை செய்து முடித்து சென்று பாரு சுவாமி என்று அனுப்பி வைத்தேன்.
ஆ அனுப்பி வைத்தீர்கள்.
அப்புறம்
அதன் பிறகு இந்த வேலையை நான் செஞ்சு முந்தியில வச்சிருக்கிறேன்.
ஆஹா.
அந்தி சாய் நேரத்தில் வருகிறார்.
வருகிறார்.
வந்த உடனே வர விரும்பியாத்தானே அவருக்கு பணிவிட வேலை செய்து சுவாமி வாருங்கள் அமருங்கள் என்றுதானே அமைத்தினேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
சும்மா இருப்பனா?
ஆ பின்ன?
அப்படியே ஓடணும் குடு குடு குடுன்னு.
ஆ
அவர் மறைவா அத்தானே சென்று இந்த முந்தி அவுத்து பார்த்தேன்.
ஆ ஆ
படி
ஆமா, என்ன பண்ணிருக்காருன்னு பாக்கணுமே அப்படின்னு அந்த சிமிழ திறந்த உடனே அந்த எறும்பின் வாயில மாத்தானே ஒரு கேர்ஃபுல்லா இருந்ததுடா
என்ன பண்றாரு பார்க்கணுமே. ஆ ஆ ஆ
ஏதோ ஒரு பொழப்ப வாயில வச்சு.
வச்சிருந்தது.
ஆமா, படையால்
ஓஹோ, இவர் சொன்னது உண்மைதான்.
ஆ
உண்மை படையால்
எறும்பு கடை யானை முதல்
ஆ
80,100,000.
100,000 தேவதைகளுக்கு படி அளப்பது உண்மைதான் என்று எண்ணத்தோடி அவரை அன்றோடு விட்டுட்டு அந்த பேச்சை விடுறதுதான்.
ஆ ஆ ஆஹா ஆ
ஆனா இருந்தாலும் எனக்கு அந்த அகந்த போகல, திமிரோட்டம் போவதில்லை.
ஆமா.
ஏன்னா அன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி வர மட்டும் கேட்கணும்.
ஆஹா.
கேளு, என்ன கேட்க?
ஏன்னா சந்தேகங்கிறது நிறைய இருந்து போச்சு.
நிறையா இருக்குல்ல.
ஏமா,
ஏன்னா
ஆ
யார்கிட்ட கேட்க போற? வீட்டுக்காரர் தானே, மற்றவங்கள்ட்ட கேட்க போற?
ஆமா கேட்கலையே.
அதான் வீட்டுக்காரர் இப்போ கேளு, பயப்படாம
என்ன கேட்கற?
ஏன்னா நான் தானே உலகத்துல முதல் பிறந்தவள்.
கூச்சம்.
என்ன ஒரு நேரத்துல நீ தாண்டி முதல்ல பிறந்த, நீ தாண்டி பெருசுன்னு சொன்னாருன்னு வச்சுக்க, அது போதும் எனக்கு,
ஆமா. ஆ
அதே போதும்.
அது போதும்.
ஆ ஆ
அதனால் அல்லது பிரணவதி, உலகத்திலே பாமர மக்களுக்கு படி அளப்பது உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை.
தேவி உண்மைதான். பிறகு என்ன
இருந்தாலும் தானே ஒரே ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்துக்கு பதில் சொல்லிட்டு போயிடுங்களேன்.
அம்மா, ஒரு மனைவிக்கு சந்தேகம் இருந்தால் அது குடும்பத்துக்கு ஆகாது. அதே ஒரு கணவனே சந்தேகப்பட்டால் அது குடும்பத்துக்கு ஆகாது.
ஆகாதான்
அப்படி சந்தேகம் இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக் கொள்வதுதான் நியாயம்.
நியாயம்.
உன் மனதில் என்ன சந்தேகமோ அதை கேள், நான் நிவர்த்தி செய்கிறேன்.
ஏங்க நம்ம குடும்பத்துல தான் ஏகப்பட்ட சந்தேகம் இருக்குங்க.
இல்ல
ஏகப்பட்ட குடும்பத்துல நம்ம குடும்பத்துல ஏகப்பட்ட.
இது ஒரு பொழுது சந்தேகம்
அல்லது பிரணவதி, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் சுவாமி, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? உமையவள் நான் அறிய கூறு. ஓதி உரத்திடுவி உத்தமர் தனிக்கு, நீங்கள் ஓதி உரத்திடுவி உத்தமர் தனிக்கு, உத்தமமாகி பாடின செல்வியை துளக்கிடுவி. உலகத்திலே முதல் தெய்வம் என்பது யாரு? அதற்கு விளக்கம் சொல்லுங்களேன்.
இது வரைக்கும் உனக்கு தெரியாதா?
தெரிஞ்சிருந்தா இந்த விளக்கத்தை
சுப்பிரமணிய இங்க வாடா. இவளை நான் மனைவியாக இதுகால இடபாகத்தில் வச்சிருந்ததே மகா தவற போச்சு.
வச்சிருந்தது தவற போச்சுங்கிற.
ஏன் மசாலக்காரன் கொஞ்சம் மசாலத்தில் அடிக்கிறதுக்கு வச்சிருந்தது தவற போச்சு.
ஓ,
ஆமா ஆமா
இதுகால இந்த பரமேஸ்வரனுக்கு
எதை கேட்டாலும் சந்தேகம் தான்,
ஆமா,
சந்தேகம் தான்.
சந்தேகம் தான்.
சந்தேகம் சந்தேகம் தான்.
உலகத்தில் முதல் தெய்வம் யாருன்னு உனக்கு இது வரைக்கும் தெரியாதா?
தெரியாத
தெரிஞ்சா ஏன் கேட்கிறேன்?
அதான் தெரிஞ்சிருந்தா நான் ஏன் கேக்குறேன்னா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
தேவி யார் தெரியுமா?
சந்தேகம் போ, சந்தேகம் தான்.
யாருங்க?
ஆக்கல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
தேவர்கள்.
மும்மூர்த்தி தேவர்களில் ருக்கு அசுர் சாம அதிரவணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்துக்கும் தலைவனாகிய பிரம்மதேவர் மக்களை சிருஷ்டிப்பு செய்யக்கூடியவர்.
தேவர்களிலே பிரம்மதேவர் ஓஹோ.
துஷ்டர்களை சிருஷ்ட பரிபாலனம் செய்யக்கூடியவர் கண்ணன்.
கண்ணன்.
ஆமா
இன்னும் ஒரு ஆள் யார் இருக்கா? நான் இருக்கேன்.
ஆமா.
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நானே.
இந்த உலகத்தில்
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நானே. மும்மூர்த்தி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக நான் தான் உலகத்துக்கே முதல் தெய்வம்.
முதல் தெய்வம்.
எல்லா சிவராசிகளுக்கும் படியளக்கக்கூடியவன் நான் தானே. நான் படியளக்க விட்டா ஜீவராசிகள் ஏதாவது உயிரோடு இருக்குமா?
உயிர் இருக்குமா? அவர் தான் முதல் தெய்வம்.
சரி குண்டாதிரா, படியாக்கிறோம் படியாக்கிறோம் படியாக்கிறோங்கிறியே, சக்தி நான் இல்லைன்னு
ஏமா? ஆமா.
காலெல்லாம் வச்சு விட்றாத.
சொன்னா உனக்கு ஜீவன் எங்க இருந்து வந்துடும்?
போச்சு 38,000 போனேன்.
படியாளத்தான் தானே இருக்கும்.
சக்திங்கிறது என்னடா?
அவன் நாளை கட்டி போடும் 33,000க்கு.
சக்திங்கிறது உடலில் உள்ள ரத்தங்கள்.
ஆமா.
அந்த ரத்தம் ஓடினாதான் அந்த ஜீவனுக்கும் நாடி நரம்பு எல்லாம் வேலை செய்யும், நல்லா இருப்பாங்க.
சக்தி சக்தி.
ஆமா, சக்தி.
இந்த திரேகத்துல ஊனும் குருதியும் கலந்திருந்தால்தான் சக்தி இருக்கும்.
ஆமா இருக்கும்.
அதுவே ஜீவன் மட்டும் இருந்து விட்டால் போதுமா?
போறாது.
அது என்னை பத்தி ஒரு வார்த்தை சாரி, நீ தாண்டி உண்மையா, நீ ஆண்டி என் கூட இருக்க, நீ தாண்டி பாதி சமம்னு சொன்ன என்ன மட்டமா போடும்.
நீ கேட்டது உலகத்திலே முதல் தெய்வம் தானே கேட்டேன்.
ஆமா
அதான் அவர் இருக்காரு.
மும்மூர்த்தி தேவர்களுக்கே தலைவர் நான் தானே.
அப்புறம் என்ன சந்தேகம்?
மன்னவா, இந்த மும்மூர்த்தி தேவர்களிலே தான் முதல் மூர்த்தியாக விளங்கி வருகிறீர்கள். மருமகனாகப்பட்டவன் பிரம்மதேவன், அண்ணாவாகப்பட்டவர் கிருஷ்ணன். இப்படி எல்லாரும் நீங்கள் உலகத்தை ஆண்டு கொண்டு வருகிறீர்களே. இந்த சந்திரரே சூரியரும் யாரு? இந்த கையால நான் அறியேன் கூறி. சந்திரரே சூரியரும் யாரு? இந்த கையால் அறியவே கூறி. ஓதி உரத்திடுவி உத்தம தெய்வம் தனக்கோ உமையவர் தானாரி அது ஓதி உரத்திடுவி.
உலகத்திலே காலையில் உதித்து வருகிறதே சந்திரன்.
ஆமா,
அந்த சூரியனாகப்பட்டவன் காலையில் எழுந்து வரும்போது தக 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 தகன்னு வருகிறான்.
ஆமா, உச்சத்தை
அந்தித்தாயும் நேரத்திலே அந்த மாதிரி தக தகன்னு இறங்குறான். ஆனாலும் இரவிலே ஒளி கொடுக்கிறார் சந்திர பகவான். இந்த உலகத்திலே இது இரண்டும் யாருக்கு அடக்கம்?
அது
பகல் காலங்களில் உச்சத்தை தரக்கூடிய சூரிய தேவன் யாரு?
யாருக்கு?
யார்?
இரவு காலங்களில் இப்படி வெளிச்சத்தை தரக்கூடிய சந்திர தேவன் யாரு?
யாரு?
இதானே
இது யாருக்கு அடக்கம் அப்படின்னு சொல்லுங்களா?
அந்த சந்திரன சூரியான நானே பெண்ணே. அந்த சந்திரனே சந்திரன் சூரியான யாரு? நானே பெண்ணே. நீ கேட்டாயே அந்த சந்திரனு சூரியனா இவனுடைய ரெண்டு கண்கள் தான்.
சூரியனும் ஐயனே,
இதுல இன்னொரு புராணத்துல சொல்றான்,
இன்னொரு புராணத்திலே ஒரு விதமாக சொல்லியிருக்கிறார்கள்.
சொல்லிருக்காங்க, சந்திரனை பிறையாகவும் சூரியனை கொடியாகவும் வைத்திருக்கிறேன்.
பிறையாகவும் குடையாகவும்
ஆமா,
அப்படி என்றால் அது எந்த சாத்திரம் தானே?
உங்களை சேர்ந்தது தான்.
அற்கட்டும்.
நானே தான்.
இந்த உலகத்திலே எத்தனையோ ஈஸ்வரர்கள் எல்லாம் நான் தான் ஈஸ்வரன் ஈஸ்வரன் பேர் வச்சு கிடக்குறாங்க.
ஆமா,
இதுல ஆமா, இதுல உண்மையான ஈஸ்வரன் யாரு, போலியான ஈஸ்வரன் யாரு?
எத்தனை ஈஸ்வரன்? ஆமா
இது தெரியாதா?
ஐயோ, அப்புறம் நான் தான் ஈஸ்வரன் எல்லாருமே பேர் வச்சுட்டு இருக்காங்க, நான் தான் கடவுளுங்கிறாங்க.
அப்புறம் என்னதான் கடவுளா கூப்பிடுவாங்க? அப்புறம் யாரு?
அவங்கள கடவுளோ என்னமோ நினைக்கிறதான் நான் யோசனை பண்ணேன்.
ஆமா, எத்தனை ஈஸ்வரன் கேக்குறீங்க?
கேட்கிறேங்க. இருந்தாலும் இருக்கட்டும், மெயின் வாதம் நமக்குள்ள வேண்டாம். ஏன்னு கேளுங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் உங்களோட இடபாகத்துல இருந்து கொஞ்ச நாள் கூட சந்தோஷமா வாழ்ந்ததே இல்லை.
ஏனென்றால் முதல் ஜென்ம கிரேதா யுகத்தில் கக்க தக்கனுக்கு மனைவி பிள்ளையாகவும் மலையாளத்திலே பகவதியாகவும் நீதியாகவும் இப்படி என்னுடைய சாபத்தை பெற்று பெற்று அடிக்கடி என்னை விட்டு பிரிந்து போய்விடுவார்.
ஆ ஆமா ஆமா, சாபம். ஆமா,
அப்புறம் சாப மோசம்
அதனால் இடபாகத்துல கொஞ்ச நாள் கூட சந்தோஷமா இருந்ததே இல்லை.
என் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே ஏதாச்சும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுனா அப்புறம்.
சும்மா இருந்தா தானே, அதனாலதான் வாய் கலங்கணும் அன்னைக்கு.
ஆமா,
அதனால்
ஈஸ்வரன் 5 ஈஸ்வரன் போலி ஈஸ்வரன் இருக்காங்க.
சரிதான்.
5 ஈஸ்வரன். தென்தலைக்கு அதிபதியாகிய ராவணேசர் இருக்கான, அவன் ராவண பரமேஸ்வரா உள்ளே கோரினார்.
அந்த ராவணன்.